நண்பர்களுக்கு வணக்கம். சென்னையில் இருந்து ஒரு ஒன் டே ட்ரிப்பாக போகணும் அப்படின்னா கல்வராயன் மலை இல்லை ஏலகிரி மலை போகலாம். ஆனால் திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர் போனீங்க அப்படின்னா அரை மணி நேரத்துக்குள்ள ஒரு மலை ஏறி ஒரு சுற்றுலா போயிட்டு வந்தோம். கோயம்புத்தூர்காரங்க ஊட்டி, பொள்ளாச்சின்னு போகிறாங்க. மதுரைக்காரங்க தேக்கடி, சுருளி, குமுளி ஃபால்ஸ் அது இதுன்னு போகிறாங்க. திருச்சியில் உள்ளவங்க திண்டுக்கல் பக்கம் 1008 மலைகள் இருக்குது. அதுலேயும் சிறு மலையெல்லாம் பக்காவாக இருக்கும். வாரத்தில் 5 நாளோ 6 நாளோ இல்லை வாரம் முழுக்காவோ வேலை செஞ்சு மாதத்தில் ஒரு நாள் லீவு கிடைக்கிறவங்க இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன் போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த இயற்கை எண்ணெய் அரவணைச்சு கடவுள் ஆசீர்வாதம் வழங்குற மாதிரி அப்படியே எனர்ஜி அள்ளி கொடுத்து திருப்பி அனுப்பும் பாருங்க. அடுத்து வந்து போல வேலை செய்யலாம். குமுளி யாராவது டிராவல் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா தேக்கடிக்கு போக மறந்துடாதீங்க. அதுவும் தேக்கடியில் இருக்கிற போட்டிங், காலையில் போட்டிங்கை ட்ரை பண்ணுங்க. அந்த காலையில் போட்டிங் போகிறதுக்கு எக்கச்சக்கமான கியூ நிற்கும். காலையில் போகும்போது தான் அதிகப்படியான அனிமலை ஸ்பாட் பண்ணுறதுக்கும் நல்ல வாய்ப்பு இருக்குது. கம்பம் லோயர் கேம்பில் இருந்து தேக்கடி போகிற வரைக்கும் இருக்கிற சீனரிஸ் இருக்குது பாருங்க, அப்படி அம்சமாக இருக்கும். அதுவும் மழை காலத்தில் போனீங்க அப்படின்னா அங்கங்கே அருவிகள் ஓடிக்கிட்டே இருக்கும்.